சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பதினான்காம் தேதி பூமிக்கு திரும்புகிறார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் ஆக்சியம் நான்கு திட்டம் மூலம் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு பேர் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விண்வெளி சென்றனர். அவர்கள் பயணித்த டிராகன் விண்கலம் இருபத்தி ஆறாம் தேதி மாலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைந்தது. பதினான்கு நாட்கள் பயணமாக சென்றுள்ள அவர்கள் விண்வெளி நிலையத்தில் இருந்தபடி பல்வேறு ஆய்வுகளை நடத்தினர். இந்நிலையில் பூமியிலிருந்து இருநூற்று ஐம்பது மைல்களுக்கு மேலே இருந்தபடி விண்வெளி வீரர்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வுகளை மேற்கொண்டதாக ஆக்சியம் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் இந்த நாட்களில் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட சூரிய உதயத்தை பார்த்துள்ள சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட விண்வெளி வீரர்கள் சுமார் ஒரு கோடி, அதாவது தொன்னூற்று ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு பயணம் செய்திருப்பதாகவும் ஆக்சியம் கூறியுள்ளது. இதனிடையே சுபான்ஷு சுக்லா வருகிற பதினான்காம் தேதி பூமிக்கு புறப்படுவதாக நாசா அறிவித்துள்ளது. அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கவும் நாசா திட்டமிட்டுள்ளது.